Nanjil Vijayan அவருடைய வீடியோவுக்கு பதிலடி கொடுக்கிற மாதிரி வைஷு அவங்க நிறைய கேள்விகள் கேட்டு ஒரு வீடியோவை பதிவிட்டிருக்காங்க. வாங்க என்னாச்சுங்கிறத பார்க்கலாம். வைஷு அவங்களுக்கும் nanjil vijayan அவங்களுக்கும் பிரச்சனை போயிட்டு இருக்கு, நம்ம எல்லாருக்குமே தெரியும். vj vaishu அவங்க வந்து nanjil vijayan அவர் என்ன காதலிச்சாரு, இப்ப அவர் என் கூட பேசுறதே இல்லை, நான் வந்து ரொம்பவே மன அழுத்தத்திலையும் கஷ்டத்திலையும் இருக்கேன், என்கிட்ட 3 லட்சம் பணம் வாங்கியிருக்காரு, அதெல்லாம் கூட எனக்கு தேவையில்லை, ஆனா அவர் என் கூட பேசுறது இல்லை, அது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு சொன்னது மட்டும் இல்லாம அவரு வந்து அவரோட திருமண வாழ்க்கையிலிருந்து வெளியே வரலாம் சொல்லல, வாரத்துல ஒரு நாள் வந்து என் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி வைஷு அவங்க வந்து பேசியிருந்தது அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருந்துச்சு. இந்த நிலையில வைஷு அவங்க வந்து nanjil vijayan அவங்களும் அவங்களுடைய மனைவியும் சேர்ந்து பதிவிட்ட வீடியோவுக்கு ஒரு பதிலடி கொடுத்து ஒரு வீடியோவை பதிவிட்டிருக்காங்க. அந்த வீடியோல அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, nanjil vijayan அவர் வந்து ஆரம்பத்துல விஜே வைஷுன்னு சொன்னப்ப அவங்க யாருன்னே தெரியாதுன்னு சொன்னாரு. அதுக்கப்புறமா vj vaishu அவங்க என் ஃப்ரெண்டுன்னு சொன்னாங்க. இப்ப vj vaishu அவங்க என்னோட சிஸ்டர்னு சொல்றாரு. இதுலயே உங்களுக்கு தெரியலையா மாத்தி மாத்தி அவர் பேசிட்டு இருக்காருன்னு? இதை வச்சு மக்கள் நீங்க எதுவும் வந்துட்டு முடிவெடுக்க மாட்டீங்களா? இப்பவே உங்களுக்கு புரிஞ்சிருக்கணும் nanjil vijayan அவர் சொல்றது எல்லாமே பொய் அப்படின்னு சொல்லி எப்படி வந்து 3 முறை வந்து மாத்தி மாத்தி ஒவ்வொரு விஷயமும் பேசுறாங்க, அவங்க வந்து தப்ப மறைக்க பாக்குறாங்க. அது மட்டும் இல்லாம nanjil vijayan அவர் என்கிட்ட 3 லட்சம் ரூபாய் வாங்கவே இல்லைன்னு சொல்றாரு இல்லையா, அதுக்கு ஆதாரம் காமிக்க சொன்னார் இல்லையா, மனசாட்சி தான் ஆதாரங்க. அது மட்டும் இல்லாம நான் வந்து பொய் சொல்லணும்னு அவசியம் கிடையாது, உண்மையா மனசாட்சிப்படி அவருக்கு தெரியும் 3 லட்சம் அவர் என்கிட்ட வாங்கினாரா இல்லையான்னு அவருக்கே அது தெரியுங்க அப்படின்னு சொல்லி வைஷு அவங்க சொன்னது மட்டும் இல்லாம என்னால வந்து பப்ளிசிட்டி தேடுறாங்க வைஷு அப்படின்னு சொன்னதுக்கு nanjil vijayan அவர் என்ன விஜயா அஜித்தா, அவர்னால நான் பப்ளிசிட்டி தேட, நான் இப்ப நல்லா சீரியல் பண்ணிட்டு இருக்கேன், எனக்கே பிரபலம் இருக்கு, நான் ஏங்க அவரை யூஸ் பண்ணி பப்ளிசிட்டி தேடணும்? இதெல்லாம் வந்து எப்படி இருக்கு தெரியுமா, எனக்கு ரொம்பவே வேதனையை கொடுக்குது. அவர் வந்து பொய் சொல்றாரு அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாம வட்டிக்கு நான் பணம் விட்டுட்டு இருக்கேன் அப்படின்லாம் அவர் சொல்றாருல, அதெல்லாம் அப்பட்டமான பொய். அப்படி அந்த அளவுக்கு பெரிய ஆளா இருந்திருந்தா நான் இன்னும் நல்லா இருந்திருப்பேன். நானே இப்ப வந்து பினான்சியலா ரொம்ப சிரமத்துல இருக்கேன், ரொம்ப பிரச்சனையில இருக்கேன், என் வலி வேதனை எனக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி வைஷு அவங்க சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம யாரோட பேரை கெடுக்கணும், அவங்கள இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும் அப்படிங்கறதெல்லாம் என்னோட ஆசையும் கிடையாது. எனக்கு நீதி கிடைக்கணும், என் கூட அவர் பேசணும், வாரத்துல ஒரு முறையாவது என் கூட அவர் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுனால தான் நான் சொன்னேன். அவர் எனக்காக வாரத்துல ஒரு நாள் என் கூட பேசினார்னாலே எனக்கு அது போதும், அதை தான் நான் கேட்கிறேன். திருமணம் பண்ணது குழந்தை இதெல்லாம் வந்து நான் வேண்டாம் அப்படிலாம் சொல்லவே கிடையாது, இதை தாங்க நான் சொல்லியிருந்தேன் அப்படிங்கிற மாதிரி வைஷு சொன்னது மட்டும் இல்லாம nanjil vijayan அவர் பேசும்போது கூட உங்களுக்கு என் கூட பேசணும்னு தோணுச்சுன்னா ஃபோன் பண்ணியோ கால் பண்ணியோ பேசியிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாரு. அதெல்லாம் பார்க்கும்போது அப்ப இவங்களுக்குள்ள பிரச்சனை நடந்தது உண்மைதானா, என்னதான் இதுக்கு வந்து முடிவு அப்படிங்கிறது குழப்பமாவே இருக்கு. பொறுத்திருந்துதாங்க பார்க்கணும். இவங்களோட இந்த சண்டை தான் இப்ப சமூக வலைதளத்துல வைரல் ஆயிட்டு இருக்கு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் சொல்லுங்க.